எப்பயுமே நம்ம சினிமா பாடல்கள் பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஆனால் இந்த வாட்டி ஒரு அரசியல் பாடல், ஒரு மாநாட்டு பாடலை பற்றி பேச போகிறோம்.
உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரனா.
இப்பத்தே என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மூலையில ஒளி தெரியுதுடா.
இப்போ இந்த பாட்டு வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கடைக்கு போகிறோம். அங்கே போனாலும் இந்த பாட்டு தான் ஓடிட்டு இருந்துச்சு.
ஏன் கழுத்து நிக்காத புள்ள மாதிரி இப்படி இப்படி ஆடிட்டே இருக்கானே, என்ன விஷயம்?
அதுலதான் ட்ரெண்ட்.
உங்கள் விஜய் உயிர்
இன்னைக்கு tvk இன்னைக்கு இன்னைக்கு என்ன அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு சரிந்த ஒரு சரித்திரத்தை இன்றைக்கு பார்க்க போகிற ஒரு சூழ்நிலை. இளைஞர் படையை எங்களோட படையை மக்கள் மனதில் நிற்கிறவர் தான் tvk. இன்னைக்கு அரசியலில் முட்டை தலைவா அரசு அனுபவம் உள்ள அனுபவம் உள்ளானாலும் விமர்சனம் தான் எதுக்கு அவட எதிர்ப்பு அவர் ஆள் தானே tvk.
டிவிகேன்றாப்புல அது tvk.
ஒரு சில காரணங்களால இந்த பாட்டை வந்து யார் உருவாக்குனாங்க, இசையமைத்தது, எழுதுனது மற்றும் பாடின பாடகர்கள் இவங்கள பேர்லாம் ரிவீல் பண்ணல.
உங்களோட எந்த கேள்விக்கு என்கிட்ட பதில் இல்லை.
ஸோ அது வந்து எந்த ஒரு பொலிட்டிக்கல் அஜெண்டாலையும் இவங்க இருக்க வேணாம் அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்கள வந்து தம்பிகள் அப்படின்னு பிராண்ட் பண்ணாங்க. அண்ட் மாநாட்டிலையுமே அந்த தம்பிகளுக்கு ஒரு ஸ்பெஷல் மென்ஷனாக நன்றியும் சொன்னாங்க. மக்களின் மன்னனே அப்படின்னு சொல்றது எம்ஜிஆர் அவர்களை தான் வந்து மக்களின் மன்னனே சொல்லுவாங்க. அன்பான அண்ணனே அப்படின்னு சொல்லி பேரறிஞர் அண்ணாவை சொல்லுவாங்க. அண்ட் இந்த வரிசையில அடுத்ததா நிக்கிறது ஒரு ஹைலைட்டான விஷயம்னா பெரியாரின் பேரனே அப்படின்னு மென்ஷன் பண்ணி விஜய் அவர்களை சொன்னது.